அஸ்லாம் சின்ன சடுப்பு கரில் இன்னும் ஆக்கிதோ சம்து நோக்கா மட்டன் பெப்பர் ஃப்ரை பின்ன நெய்ச்சோறு சிக்கன் கறி பின்ன தால் ஃப்ரை இத்திரெல்லாம் ஆக்கிடு இது மட்டன் ஃப்ரைட மாத்தான் எல்லா இது வீடியோ ரெசிப்பிடும் இதுக்கு இப்போ எந்திரல்ல வசுவேன் சம்து நோக்கா இதுக்கு ஒரு வெளியொரு சமச்சா கொத்தம்பரி ஒரு சிறிய ஒரு சமச்ச ஜீரிகை ஒரு சமச்ச நல்ல மிளகும் பின் ஒரு கொரிய இடி கரம் மசாலை தெல்லு ஜெண்டு இலத்தறி ஜெண்டில் வங்க ஒரு ஜெண்டு பீஸ் கெத்த அதெல்லாம் ஒரு தவத்துக்கு இட்டிட்டு மெல்ல தீயாக்கிட்டு வறுக்கணும் பின் அதே தவத்துக்கு ஒரு பத்து முளகு வணக்க முளகு இட்டிட்டு அது மாணமே தெல்லு வறுத்துட்டு எல்லாம் ஒட்டு இட்டல் செப்ப தெட்டிட்டு பொடியாக்கணும் இப்போ அதுக்கே ஒரு ஜென்மூனிசில் பவுசப்பும் அதுவும் தெல்லு இதில் ஃப்ரை ஆக்கணும் சின்ன தெல் கரி கரிப்பெல்லாம் ஆகணும் அது மிக்ஸில் பொடியாகவும் இட்டு இது ஒட்டிகைட்டிட்டு மிக்ஸில் பிடியாக்கி அங்கே அது ஒரு கம்மணிமே வேற வேண்டும் நல்ல கம்மணி விடும் பௌசப்பூ நாங்கள் எந்திரோ கறி ஆக்கடங்கும் இட்டெங்கும் உண்டே நல்ல கம்மணி உண்டு நம்ம பின் அது கப்பிணாம்சம் எல்லாம் உண்டு சொல்ல மாதிரி கிட்டு அங்கே அது எடுத்துட்டு ஏரியா கறியிலெல்லாம் கிட்டியங்க இங்கேனா பொடியாக்கிங்க அது நாங்கள் பத்திகே சேர்றது இதில் இப்போ பொடியாக்கிட்டு ஒரு சைடில் வச்சலணும் இப்போ இது இறச்சி நான் ஆட்ருச்சு ஒரு கேஜி எடுத்துறோம் இதில் குக்கருக்குடணும் சந்த கலிகை க்ளீனாக்கிட்டு குக்கருக்குடணும் அதுக்கு ஒரு சமச்சத்திர மஞ்சள் பொடி இடணும் செடிய சமச்சம் வெளிய சமச்செல்லாம் பின்ன ஒன்னரை இஞ்சி விருலுள்ளி பேஸ்ட் இடணும் டேஸ்ட் தக்கன உப்படணும் இட்டு ஒரு அரை க்ளாஸ் தண்ணி வித்திட்டு இதெல்லாம் எர்ச்சி இது பேவுடத்திர வில்லு பரப்படோணும் அது வந்தது சைடில் வைக்கோணும் இப்போ நான் மசாலேக்கோ இதுக்கெந்த செம்ம மசாலேந்து வேணு இல்லை இது நான் ஒரு ஜெண்டு சமச்சது நெய் பித்திரோ எண்ணெய் பித்திங்க பின்னாஸ்ட் ஒரு சமச்ச நெய் இடோணும் இது நான் ஃபஸ்ட்டு ஜெண்டு சமச்செய் இட்டு அதுக்கு ஒரு ஜெண்டு நீரு இட்ரு ஏன்னா கட்டாக்கிட்டு தெல்லு ஃபிரை ஆகோணே இது நீரு ഇതൊക്കെ ഒരു ജനം മൂന്ന് കായ്മളിടണം നമ്മൾ ഇഞ്ചി ബല്ലുള്ളി പേസ്റ്റ് മഞ്ഞാലെന്ത ഇടണമെന്നില്ലേ എന്ത് ചെന്നെങ്കിൽ നമ്മൾ ഇറച്ചി ബോമ്പത്തി ഇട്ടോ അത് കഴിട്ട് ഇതൊക്കെന്തോ ഇടലേ ഇത് ചുമ മസാല എന്തും വേണോട്ടില്ല ചെന്നെങ്കിൽ ഇത് ഫ്രൈ ആക്കൂടില്ലേ അത് കഴിട്ട് ടൊമാറ്റോം വേണ്ട ഇതൊക്കൊരു മൂന്ന് കായ്മളി ഇട്ടേ നാ ജണ്ടു നീരുള്ളി ഇടുത്തേ അത് ഒരു കെ ജി കായതിൽ അര കെ ജി കണ്ടെങ്കിൽ ഒരു നീരുള്ളി മെയ്യോടും ഇപ്പം ഇത് ഒരു ജണ്ടു ദിവസം ബേസപ്പ് ഇടണം நாங்கள் பொடியாக்கோ இட்டரல்லே இதுப்போ காலி இது மசாலே குறைஞ்செண்டில் பேவ் சுப்பும் இப்போ இது இத்திர ஃப்ரை ஆகிடலே இதுக்கு இப்போ நாங்கள் இறச்சி போட்டி வச்சிடறேன் அது தண்ணியும் இறச்சியும் எல்லாம் ஒட்டிகி இதுக்கு இடணும் செம்ம தண்ணியெந்தில் அது கொரிய ஆரிட்டிக்கட இப்போ இதில் அடிமையிலக்கிட்டு இப்போ நாங்கள் பொடியாக்கி வச்ச மசால உண்டல அது இப்போ இறச்சிக்கு இடணும் இது இட்டு வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆக்கோணுந்து ஆ மசாலே நீருள்ளிட மசாலே பிடி அக்கி வெச்ச மசாலா எல்லாம் ஒட்டுக்கு எர்ச்சிக்கு பிடிக்கோணும் நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு இதில் ஒரு தெல்லுவ ஒரு ஜெண்டு நிமிஷம் முச்சிட்டு ஒரு தெல்லு ஒரு செக்கே வரோணும் சேனா மசாலையெல்லாம் எர்ச்சிக்கு பிடிக்கோக இட்டு பின்னா தண்ணி அந்த பீத்திரெந்தும் வேணுன்ட்டில் இதுக்காலி ட்ரை இன்னங்கே நல்ல இதுக்கு நாங்கள் சோறு நெய்ச்சோருக்கு எல்லாம் சைட் டிஷ் பலே தின்னோ நல்லாடு ചിക്കൻ ഫ്രൈഡ ബദൽഗി ഇത് ഹാങ്ങ്ങ്ങ്ങ്ങ്ങ്ങ്ങ്ങ് നല്ലവിടു ചെമ്മർ ടേസ്റ്റും ആട് സൊര ച എന്ത സൊറമേ ഇല്ല ഇത് കാലി തല എർച്ചുപെട്ട് മാത്ര സൊര ചെമ്മ സുല ബലൗട് എന്ത് ചമ്മ ബസ്തു ബേട്ടില്ല നീരുള്ളി അതോ ചുമ മസാല ഹണ ആ അങ്ങനെന്ത ഇല്ല ചമ്മ ഇഷ്ടും ആവിട് എല്ലാ ഇത് നല്ല ടേസ്റ്റും ആവിടു ഇത് ഇപ്പിടി കൊത്തുമരി ചിട്ട് ഹർക്ക മിക്സ് ആക്കിട്ട് ഗ്യാസ് വന്ന്ക്കങ്ങ നോക്കുക ചന്ത കണ്ട് തിന്നോക്കുമ്പോൾ അത്രമേ ഒരു സുഖവും ഉണ്ട് ഈ റെസിപ്പി നിങ്ങൾ തെങ്കിൽ ട്രൈ ആക്കി നോക്കരു ഇതിപ്പോൾ നെയ്ച്ചോറ് ആർക്കൊക്കെ വെച്ചിട്ട് അതൊക്കെ ഒരു തെളനീരുള്ളിട്ടിട്ട് ഇത് ഫ്രൈ ആക്കിയിട്ടുള്ള இது காஞ்ச இதுக்கு தெல்லு இடீ கரம் மசாலா இடோணும் லவங்க செல எல் தரி எல்லாம் இட்டுப்ப இது தெலுக்கு காங்க சத்து தண்ணி வித்தோணும் இது நான் ஒரு கேஜி ரோ நெய்ச்சூர் ஹாக்க ஒர் லீட்டரும் பின்னு ஒர் ஒரு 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 சரி உருலோட்டிட் தண்ணி வித்திரே இதனால சோறு இதுக்கு இதற்கு கந்தசல இல்லை ஜீர்சலை அங்கே கம்மண்ணு நெய்ச்சூரு அதுக்கிட்டே அது நெய்ச்சூரு ஹாக்கோணும் அது இங்கே வசிலு இது குக்கர்ல இட்டு குக்கரில் வச்சிடோம் குக்கரில் ஆக்கிங்க பேகவிடும் ஏன்னா தண்ணி வரக்காய்ச்சி யாரும் இட்டேங்க ஒரு நாங்கள் குக்கர் முச்சிட்டு விசில் வந்தாடு ஒரு விசில் வந்தே மெய் ஆடு நெய்ச்சோரு அவுடும் அது தப்பங்க நல்லா கம்மணை இடோ நெய்ச்சோரு ரெடி ஆடு ഇതിപ്പോൾ ചിക്കൻ കറിക്ക് ചിക്കൻ കറി ചെന്ന കായലിട്ടിട്ട് ആക്കണല്ല ഇത് ടൊമെട്ടോ നീരുള്ളി എല്ലാം എണമെ മസാല ഹാക്കണല്ലേ ആണെമെ ആക്കിയിട്ട് കിഞ്ചി ബല്ലി പേസ്റ്റ് മഞ്ഞാലും തെലകര മസാല പൊടി എല്ലാം ഒട്ടിട്ട് നല്ല ഇത്ര നല്ല ഫ്രൈ ആയൽ പിന്നെ ഇത് ചിക്കൻ ഇങ്ങനത്തെ കറി എല്ലാം ആക്കണങ്ങ നല്ല മസാല എല്ലാം നല്ല മെൽട്ടായിട്ട് ഇക്കൊള്ളത് അതിൽ പിന്നെ ചിക്കൻ ഇടോണം ഇതക്കിപ്പം ചിക്കൻ ഇട്ടിട്ട് இதக்கு நான் மாத்திர ஒரு தெல்லு பாதிக் பண்ண தயார் பித்திரே தெல்லு கிரேவி அவங்கட்டு இதெப்பட்டு அல்ல விவ் பட்டோணு வெந்தங்க சிக்கன் கறி ரெடித்து இது ஒணமெச்சம் மசில பண்டு எல்லாரும் ஆக்களோல் தான் நேச்சவரம் ரெடி இத்து சிக்கன் கரீம் ரெடி இது நேச்சோர்மாய் இதால் ஃபிரையும் ஆக்கிணு இன்ன இப்ப சீசனில் மாங்கே மாங்கே உண்டு ഉണ്ണുകൂടല്ലേ ഫ്രണ്ട്സ് ഈ വീഡിയോ നിങ്ങൾ ഇഷ്ടമായി ലൈക്ക് ആക്കു ഷെയർ ആക്കു സബ്സ്ക്രൈബാവോരു മൊട്ടത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടനും പ്രെസ് ആക്കു അസാം വലൈക്കും ജസാക്കലല്ലോ